இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த சேனல்ல ஒரு அப்டேட், அதாவது பைசா மாஸ்டர் சேனல் பத்தி ஒரு சின்ன அப்டேட். என்னன்னா, ஏற்கனவே ஒரு சேனல் இருந்தது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நியூ சேனல், சரிங்களா? நிறைய வீடியோஸ் நீங்க பார்த்தது, நிறைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணது எல்லாமே வேற ஒரு சேனல், அது பழைய சேனல், சரியா? இப்போ ஆல்டர்னேட்டிவா நான் இன்னொரு சேனல் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் வீடியோஸ் இந்த சேனல்ல மட்டும்தான் கண்டினியூ ஆகும், சரிங்களா? அந்த சேனலும் இருக்கு, அதில் பழைய வீடியோஸ் மட்டும் இருக்கும். பட் இனிமே கண்டினியூஸாக நான் இந்த ஸ்டாக் மார்க்கெட் பற்றின அப்டேட்ஸ், டெய்லி அப்டேட்ஸ் கொடுக்க போகிறது இந்த சேனலில் மட்டும்தான். அதை சொல்லிடுறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன் அடிக்கடி லைக் பண்ணுங்கன்னு சொல்கிற காரணத்தையும் நான் சொல்கிறேன். ஏன் இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு சேனலில் வீடியோ கண்டினியூ பண்ணாமல் ஏன் ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு சேனலில் எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிற ரீசன் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும் இல்லையா? ரைட். போன ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20லேருந்து 25 வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு 40-50 ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ அண்ட் ஷார்ட்ஸில் கண்டினியூஸாக நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணிட்டு வந்தேன். யாருன்னு தெரியல, கண்டினியூஸாக ரிப்போர்ட் அடிச்சுட்டே வராங்க. ஒவ்வொரு வீடியோ ஓப்பன் பண்ணுறாங்க, கண்டென்ட்டை படிக்கிறதே இல்லை, டேரெக்டாக ரிப்போர்ட் பண்ணுறாங்க, திருப்பி ரிப்போர்ட் பண்ணுறாங்க, ஹார்ம்ஃபுல் கண்டென்ட், ஹார்ம்ஃபுல் கண்டென்ட் அந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. இது ஒரு பெரிய விஷயமா ஆகாது ஆகாது, நானும் இதை வந்து கடந்து போகலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஆனால் தொடர்ந்து அடிச்சுட்டே வராங்க. இது தொடரக்கூடாது அப்படின்னா நான் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ரிப்போர்ட்லேருந்து தப்பிக்கணும்னா, சரிங்களா, குவாலிட்டியான கண்டென்ட் மட்டும் கொடுத்தா போதாது, கம்யூனிட்டி கைட்லைனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் நம்ம ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் இதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஸோ இதில் ஏதாவது சொல்லப்பட்டது ஏதாவது தவறு இருக்கான்னு கேட்டால், இதில் எந்த நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், 25 வீடியோவில் எந்த விதமான தவறுமே நம்ம செய்யலை. நோக்கம் சரி, அதாவது என்னென்னா, இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் புதுசாக வரக்கூடிய மக்கள் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு இன்ட்ராடே மாதிரியான பிஸ்னஸ்லலாம் உள்ளே பூந்து தன்னுடைய பணத்தை இழந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் மார்க்கெட்டை விட்டு வெளியே போய் அந்த மாதிரி சூழ்நிலை அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவங்கள இங்கே காப்பாற்றுறோம். காப்பாற்றுறோம்னு நான் சொல்லலை, அவங்கள எஜுகேட் பண்ணுறோம். இது மாதிரி பண்ணுங்க, லாங் டேர்ம்லேயே நம்ம என்ன பண்ண முடியும்னா நம்மளுடைய பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்க முடியும். ஏன் நம்ம லாங் டேர்ம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு தொடர்ந்து நம்ம வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸை மோட்டிவேட் பண்ணுறது மூலமாக அவங்களுடைய லாஸஸை குறைக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். இதுதான் அந்த 25 வீடியோவில் இருக்கிற கண்டென்ட். இதை பிடிக்காத யாரோ ஒருத்தங்க தான் தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுட்டு வராங்க. இது ஒரு வேலையாகவே செய்கிறாங்கங்கிறது தான் எனக்கு உள்ளபடியே வருத்தம். பட் அதுக்காகலாம் நான் விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. என்ன நடந்தாலும் நான் உங்கள் கூட இருப்பேன். இந்த சேனல் இல்லைன்னா இன்னொரு சேனல், புரியுதுங்களா? நமக்கு சொல்ல வேண்டிய தகவலை சொல்ல வேண்டியது என் கடமை, நான் சொல்லுவேன். விட்டுட்டு போகிற ஐடியா எனக்கு இல்லைங்கிறத உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த பர்டிகுலரான வீடியோ நான் உங்களுக்காக மேக் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் சொல்ல வந்த மேட்ரு ஒன்று விட்டுட்டேன். 25 வீடியோவில் 25 வீடியோ டெலீட் ஆகாமல் வெறும் 3 வீடியோ மட்டும் டெலீட் ஆயிருந்தது. ஏன்னா இப்போ காரணத்தை புரிஞ்சுக்கணும். அந்த 3 வீடியோ டெலீட் ஆகி மீதியெல்லாம் காப்பாற்றப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ அதுவும் ஜஸ்டிஃபை ஆகுது. அதில் எந்த விதமான தவறும் இல்லை, இத்தனை மக்கள் வந்து பார்த்துருக்காங்கிற ஜஸ்டிஃபிகேஷனே அந்த அல்காரிதம் எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து ஒரு 3 வீடியோ மட்டும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இது தொடர்ந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அந்த இடத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை தொடர்ந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழல். அது இப்போ நம்ம ஒரு புது சேனலில் இன்னும் பெட்டரான குவாலிட்டியை கொடுப்போம் அப்படிங்கிறது அஷூரன்ஸ் கொடுக்குறோங்கிறதுனால இந்த சேனலுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரியா? இனிமேல் ஈவினிங் 5 o'clockலேருந்து எவ்ரிடே ஈவினிங் 5 o'clock உங்களுக்கு வீடியோ வரும். ஒருவேளை எனக்கு உடம்பு சரியில்லைனாலோ இல்லை நான் ஏதாவது வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுனாலோ மேபி மிஸ் ஆகலாம். அதுக்கும் நான் முடிஞ்ச வரைக்கும் ஆல்டர்னேட்டிவ் ரெடி பண்ணிட்டு போகிறேன். சரிங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.